வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து எருமேலி வரக்கூடிய நண்பர்கள் அங்கமாலியிலிருந்து அங்கமாலி, காலடி, பெரம்பாவூர், மூவாட்டுப்புழா இந்த சாலை பார்த்திங்கன்னா பயங்கரமாக போக்குவரத்து நெரிசலாக இருக்குது. நைட் டைமு வர 9 மணிக்கு அங்கமாலியில் எடுத்த வண்டி மணி 12 கரெக்டாக. இன்னும் மூவாட்டுப்புழாவே வரல. எக்கச்சக்கமான வாகனங்கள் அங்கங்கே டிராஃபிக் தான் ஃபுல்லாகவே. காலடி கிராஸ் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுது. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எருமேலி வர போகிறீங்கன்னா நேராக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சோட்டானிக்கரை வழியை பயன்படுத்திங்க நண்பர்களே. சோட்டானிக்கரை வழி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. சோட்டானிக்கரை ஏற்றமனூர் வழியாக வந்துடுங்க, பெஸ்ட்டு அந்த ரூட்டு தான். இந்த வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நெருக்கடி பாருங்கள், எப்படி வண்டி ஓட்டுறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே இன்ச்சு பை இன்ச்சாக வருது அங்கமாலியிலிருந்து. அதனால் வரக்கூடிய நண்பர்கள் இந்த நம்ம சபரிமலைக்கு மெயினாக இந்த பாதையை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. போன வருஷமும் அப்படி தான் இருந்தது, அதுக்கு முந்தின வருஷமும் பார்த்தா டிராஃபிக் தான். இப்போ குறையுன்னு பார்த்தாலும் மணி 12 ஆகுது. அப்படின்னு பார்த்தா போக்குவரத்து நெரிசல் அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக வருது, முட்டியே வலிக்குது நண்பர்களே. நீங்கள் அப்படியே அங்கமாலியே நீங்கள் வந்தீங்கன்னா கூட அங்கமாலிலேருந்து நேராக களமஞ்சேரி, சோட்டானிக்கரை, சோட்டானிக்கரையிலேருந்து நீங்கள் ஏற்றுமனூர், பாலா, எருமேலி இந்த ரோட்லேயே வந்துடுங்க சபரிமலைக்கு. தெரிஞ்ச நண்பர்கிட்டே சொல்லுங்கள். இப்போ அவங்க இதில் வர மேக்ஸிமம் இதில் அதிகமாக கர்நாடகா வண்டி அவங்க இந்த ரோட்டில் தான் வந்து வராங்க. டெம்போ ட்ராவல் எல்லாம் கர்நாடகா வண்டி தான். நானே சரி ஏதோ இப்போ ஆகாத டிராஃபிக்னு நினச்சி தான் நானே வந்தேன், நானே மாட்டிக்கினேன் நண்பர்களே. இதுக்கப்புறம் யாருன்னா இந்த வழியாக வந்தீங்கன்னா ரூட்டை மாற்றி சோட்டானிக்கரை வழியே போயிடுங்க. இரவு 12 மணி ஆகுது பாருங்கள், ஃபுல்லாக டிராஃபிக். இன்னும் பகலில் எந்த எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள் நண்பர்களே. அதுக்காக அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
பாருங்கள் நண்பர்களே, இரவு 12 மணி, இரவு 12 மணி ஆகுது. 9 மணிக்கு அங்கமாலி வந்த வண்டி 12 மணி மூவாட்டுப்புழா வரலை. அதனால் சபரிமலைக்கு வரக்கூடியவங்க பாதைகளை மாற்றி நான் சொன்ன மாதிரி நம்ம சோட்டானிக்கரை வழியே பயன்படுத்திங்க. அந்த ரோடு ஃப்ரீயாக இருக்குது. இந்த ரோடு பார்த்தா ஃபுல்லாக லாரி, மரம் எடுத்து போகிற வண்டி, அது லோடு வண்டி, ஆம்னி பஸ்ஸு, அது இதுன்னு பாருங்கள், ஃபுல்லாக எக்கச்சக்கமான காருங்க வேறு. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.